Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் 73ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சமபந்தி விருந்து. கோவை இடையர் வீதி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மன் திருக்கோவிலில் 73ஆம் ஆண்டு திருவிழாவானது வைகாசி மாதம் 9ஆம் தேதி தொடங்கி கம்பன் சாட்டு விழாவுடன் துவங்கி வைகாசி 15ஆம் நாளில் அம்மனை ஆற்றில் இருந்து அழைத்து வருதல் மற்றும் அலங்கார பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து வைகாசி 17ஆம் நாளான மே 30ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று மதியம் ஸ்ரீ மகாமாரியம்மன் அலங்கார பூஜையுடன் மாபெரும் அன்னதானம் சமபந்தி விருந்து கோவில் நிர்வாக கமிட்டியின் சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் சுமார் 1500க்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வானது கோவில் பூசாரி பாஸ்கர் சுவாமிகள் தலைமையில் கோவில் நிர்வாகி கமிட்டியினர் ஆனந்த்குமார், சிவகுமார், சுந்தர்ராஜ், ஹரிபிரசாத், ராஜேஷ், நாகராஜ், பூபதி, கார்த்திக், நவீன், பாரதி, சுரேஷ், கோவை ராகுல் மற்றும் கோவில் நிர்வாகிகள், விழா கமிட்டியினர் சிறப்பாக நடத்தினர்.
இந்த இடையர் வீதியில் எழுந்திருக்கும் ஸ்ரீ மகாமாரி அருளால் இந்த இடையர் வீதி தொழில் ஸ்தானம் தொழில் முன்னேறு வளர்ச்சி எடுக்கிறதுக்கு இந்த அம்மா தான் மூல காரணம். இந்த மதம் அந்த மதம் எல்லாம் கிடையாது. பொதுவாக இங்கே எல்லாருமே சீரும் சிறப்போடு இருக்காங்க. இந்த அம்மனுக்கு விளம்பரம்னா பிடிக்காது பொதுவாக தான். அதனால் என்ன சொல்கிறதுனா, இந்த அம்மனோட அருள் வந்து தொழில் ஸ்தானம், தொழில், அதே புத்திர பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் எல்லாமே இந்த இடத்துல சிறப்பாக நடக்குது. நான் சாதாரண ஒரு பூசாரியாக இருந்தது இன்றைக்கி ஒரு தெய்வ சக்தி அடைஞ்சது காரணமே அந்த அம்மா தான். இந்த ஊர் மக்களோட அருளால் சீரும் சிறப்போட இந்த அன்னதானம் 73வது ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த 4-5 வருஷமாக சீரும் சிறப்போடு நடக்குது. இதுதான் இந்த அம்மனோட அருள். எல்லாரும் நம்பிக்கையோடு வர்றாங்க, அருள் பெறுறாங்க, நம்பிக்கையோடு செயல்படுறாங்க. அதுதான் 4-5 மணி வரை.
5 மணி.
5 மணி. ஸ்ரீ மகாமாரியம்
மாரியம்மன் கோயிலில் 73ஆம் ஆண்டு.
ஸ்ரீ 73 ஆண்டு, இடையர் வீதி, கோவை 1.